கெளதம் செல்ல இப்போ ஒரு அட்டகாசமான எபிசோடு வந்திருக்கு. இப்போ தான் வந்திருக்கு எபிசோடு. நீங்கள் எல்லாரும் வந்து லைக் பண்ணி நம்ம சேனலுக்கு வந்து கண்டினியூஸாக வந்து ஆதரவு வந்து தாங்க. கெளதம் வந்து யோசிச்சிட்டே இருக்காங்க. மளிகை ஜாமான் எல்லாம் வாங்கிட்டு வந்துடுறாங்க. பஜன்லால் சிங்குங்கிற மாதிரி சொல்லிட்டு தான் மளிகை ஜாமான் வாங்கிட்டு வந்திருக்காங்க. என்ன தம்பி, நான் கொஞ்சம் தானே கொடுத்தேன், நீங்கள் என்ன இவ்வளோ வாங்கிட்டு வந்திருக்கீங்க? அதெல்லாம் இருக்கட்டுமா, காலையிலேருந்து சாப்பிடவே இல்லை, ரொம்ப தூரத்துலேருந்து வந்ததுனால எனக்கு ரொம்பவே பசிக்குது, நீங்கள் ஏதாவது சாப்பாடு வந்து செஞ்சு கொடுத்தீங்கன்னா நல்லா இருக்கணும்னு வெளியில் கேஷுவலாக உட்காந்துட்டு இருக்காங்க. சாப்பாடுலாம் சமைச்சு முடிச்சிட்டாங்க. முதல்ல நீங்கள் சாப்பிடுங்க தம்பின்னு சொல்லி சாப்பாடுலாம் வந்து போட்டுக்கிட்டு இருக்காங்க அந்த இடத்துல. நீங்கள் எதுக்கு இவ்வளோ வந்து மளிகை சாமான்லாம் வாங்கி கொடுத்தீங்க? அதெல்லாம் ஒன்றும் இல்லைங்க, முதல்ல சாப்பிடுவோம், எதுவாக இருந்தாலும் அப்புறம் பேசிக்கலாம், நீங்கள் சாப்பிட வேண்டியதானே. இல்லை தம்பி, முதல்ல நீ தானப்பா இதெல்லாம் வாங்கிட்டு வந்த, நீயே வந்து முதல்ல சாப்பிடு, அதுக்கப்புறம் உங்கள் எல்லாருக்கும் இருக்கும்ல, நல்லா வயிறார சாப்பிடுப்பா, இல்லைன்னா கூட சமைச்சிக்கலாம், எந்த பிரச்சனையும் இல்லைங்கிற மாதிரி சந்தோஷமாக வந்து பேசுகிறாங்க. சாப்பிட்டு முடிச்சதுக்கப்புறமேட்டுக்கு உங்கள் பொண்ணுங்களாம் எப்படி சமைக்கிறாங்கன்னு இப்போ தான் எனக்கு நல்லா தெரிஞ்சிச்சுங்கிற மாதிரி ஒரு டயலாக் வந்து ஃப்ளோவில் வந்து விட்டுட்டாங்க. ஏன்னா Indira தானே வந்து வீட்டில் சூப்பராக வந்து சமைப்பாங்க. இப்போ சந்திரா கையில் சாப்பிட்டதுனால அப்படி மாதிரி ஒரு வார்த்தையை வந்து விட்டுட்டாங்க நம்ம கெளதம். ஐயோ என்ன சொல்லி சமாளிக்கன்னு தெரியலையே, நான் வேற வந்து கெளதம் நினச்சி பேசிட்டேனேங்கிற மாதிரி பட்டமாயிட்டாங்க அந்த இடத்துல. நாங்களாம் எப்படி சமைப்போம், உங்களுக்கு எப்படி தெரிஞ்சிச்சு அப்படின்னு சொல்லி காவியாலேருந்து எல்லாரும் கேட்குறாங்க. இல்லைங்க, பொண்ணுங்கன்னு இருந்தால் வீட்டில் சமைப்பீங்க, அப்படி இருக்கிற சூழ்நிலை உங்கள் அம்மா இவ்வளோ சூப்பராக டேஸ்ட்டாக வாய்க்கு ருசியாக வந்து சமைச்சு போடுறப்ப அவங்க பொண்ணுன்னா லேசுப்பட்டவர்களையா இருப்பீங்க, நீங்களும் சூப்பராக சமைப்பீங்களா, அந்த அர்த்தத்தில் சொன்னேன். உங்களுக்கு சமைக்க தெரியும் தானே? ஆ தெரியும் தெரியும், இந்தாங்க பணத்தை வச்சுக்கோங்கன்னு சொல்லி மூணாயிரத்தி ஐநூறுரூவா கிட்ட பணம் வந்து கொடுக்குறாங்க. இது எதுக்குங்க காசு கொடுக்குறீங்க, எனக்கு ஒன்றும் புரியல அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க அந்த இடத்துல நம்ம கெளதம். என்னங்க இதுக்கெல்லாம் நான் ஊசிலேயே வாங்கிட்டு வந்தீங்க, நீங்கள் தப்பாக புரிஞ்சிக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னு சொல்லி கெளதம் இதுக்கு முதல்ல பாடிகாரன்னு பேசுப்பா, கௌதமானு பேசாத அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் இதில் தாங்க பணம் கொடுத்துருந்தாங்க எங்கள் சென்டரில், அந்த பணத்தில் தாங்க வந்து நான் இதை இவ்வளவும் செலவு பண்ணிகிட்ருக்கேன், அதுக்குன்னு காசு தானே. இல்லைங்க நான் வெளியில் வந்து சாப்பிட்டேன்னா எனக்கு கட்டுப்படி ஆகாது, இப்போ மூணாயிரத்தி ஐநூறுரூவா உங்கள்கிட்ட கொடுத்துட்டேன், இதுக்கு மாதம் மாதம் எனக்கு ஃபுல்லாக வந்து சாப்பிட போட மாட்டீங்களா? மளிகை ஜாமான்லாம் என்னோடய பொறுப்பு, நான் வாங்கி கொடுத்துட்றேன், நீங்கள் எனக்கு சாப்பாடு மட்டும் செஞ்சு கொடுத்துருங்கிற மாதிரி சொன்னோன்னே ரைட்டு தான், ரொம்ப சந்தோஷம்பா அப்படின்னு சொல்லி Indira வந்து பணத்தை வந்து கையில் வச்சுக்கிட்டாங்க. அடுத்த நாள் காலையில் பொழுது வந்து விடிஞ்சிருச்சு. Indira வந்து சாப்பாடை வந்து ஊட்டிக்கிட்டு இருக்காங்க காவியாக்கு. அக்கா சீக்கிரம் சாப்பிடுக்கா, ஏன்டி பறக்கடிக்கிற, இப்போ நீ எங்கே போகிற அப்படின்னு சொல்கிறாங்க அந்த இடத்துல நம்ம சந்திராவை. காவியா வந்து சாப்பிடவே மாட்டா, நீ சாப்பாடு ஊட்டி விட்டா மட்டும்தான் சாப்பிடுவா, அவளுக்கு எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குமா சாப்பாடுலாம் கொடுக்கறதுக்கு, நீ இருந்தால் தான் சுத்தமாக சாப்பிடுவா, இல்லாட்டி மசக்கியாக இருக்கேன் அதுவாக இருக்கேன் இதுவாக இருக்கேன்னு சொல்லி சாப்பாடை வந்து தள்ளி போட்டுருவா, மருந்து மாத்திரைகள்லாம் சாப்பிடணும்ல, அக்கா சீக்கிரம் சாப்பிடுக்கா, எனக்கு வெளியில் வேலை இருக்குது. அப்படி என்ன வேலை இருக்குங்கிற மாதிரி சந்திரா கேட்குறாங்க. அப்பாவை வெளியில் கொண்டு வரணும்ல, இனிமேட்டு நான் புயல் மாதிரி ஓடிக்கிட்டே இருக்கணுமா, அப்பா கிட்ட பணத்தை கொடுத்து ஏமாந்தாங்கல்ல அப்படின்னு மற்றவங்களாம் சொல்கிறாங்க. அப்பா தான் வந்து ஏமாற்றப்பட்டிருக்காங்க. இந்த விஷயம்லாம் ஊருக்கு வந்து புரிய வைக்கணும், எல்லாட்டையும் வந்து பேசி ரசீது எதுவும் கலெக்ட் பண்ண முடியுமா, இல்லை வேறு எதுவும் டீட்டெயில் தெரியுமாங்கிற விஷயத்த வந்து கேதர் பண்ணணுமா. ஏய் தனியாக போனால் ஏதாவது பிரச்சனையாயிடும்பா. அதெல்லாம் ஒன்றும் இல்லை, நான் மட்டும் எப்போதும் போல் விசாரிச்சுக்கிறேன், நீங்கள் வீட்டில் பத்திரமா இருங்க. பஜன்லால் சிங் வராங்க, அதாவது நம்ம கெளதம் வராங்க அந்த இடத்துல.
நானும் உங்கள் கூடயே வரேன் அப்படின்னு சொல்லும்போது Indira வந்து தடுக்கிறாங்க. எங்கள் அக்காவுக்கும் அம்மாவுக்கும் பாதுகாப்பாக வீட்டில் வந்து இருங்க. ஏய் பகல் நேரத்தில் யாரடி வரப்போகிறா, இங்கெல்லாம் யாரும் வரமாட்டாங்கன்னு காவியா வந்து கரெக்டாக சொன்னனால ரெண்டு பேரும் வந்து வெளியில் வந்து போகிறாங்க. போகும்போது சந்திரா வந்து தடுக்கிறாங்க. இது கிராமம், பையனும் பொண்ணும் பக்கத்து பக்கத்தில் நெருக்கமாக வந்து போகாதீங்க, ஒரு பத்தடி டிஸ்டன்ஸை விட்டுட்டே வாங்கப்பா சரிங்களா? அம்மா அப்படி மட்டும் போனால் மட்டும் இந்த பையன் என்னை ஃபாலோ பண்ணுறாங்கன்னு நினைக்க மாட்டாங்களா? பேசுகிறவங்க பேசிக்கிட்டு தான் இருப்பாங்க. இது சின்ன ஊர் Indira, நம்ம தான் சூதானமாக நடந்துக்கணும்னு சொல்லி அந்த இடத்துல வந்து காவியா சொன்னனால அதே மாதிரி பத்தடி டிஸ்டன்ஸ் விட்டே வந்துக்கிட்டு இருக்காங்க. நான் அவங்கள்ட்ட விசாரிக்க போகிறேன், நீங்கள் கொஞ்சம் பேசாமல் அமைதியாக இருங்க சரிங்களா அப்படின்னு சொன்னோன்னே கௌதம் மட்டும் கேஷுவலாக ஒரு இடத்துல வந்து உட்காந்துட்டு இருக்காங்க. அண்ணா அப்படின்னு சொல்லும்போது என்னம்மா நினச்சிக்கிட்டு இருக்க, ஆல்ரெடி உங்கள் அப்பா வந்து எங்களுக்கு எல்லாருக்கும் பட்டநாமம் போட்டுட்டாங்க, மிச்சம் ஏதாவது வந்து பாத்திரம் சட்டி எதுவும் எடுத்துகிட்டு போகலான்னு வந்தியா அப்படின்னு சொல்லி அநியாயமாக பேசுகிறாங்க. அந்த இடத்துல பணம் கொடுத்து பாதிக்கப்பட்டவங்களாம். முதல்ல எங்கள் அப்பா திருடவே இல்லை, நான் உங்ககிட்ட வந்து இன்ஃபர்மேஷன் தான் கேட்க வந்தேன், அதை முதல்ல புரிஞ்சிக்க, பணத்தை எடுத்துகிட்டு வரணும்னா எடுத்துகிட்டு வா, இல்லாட்டின்னு வச்சுக்கேன் அவ்வளோதான் சொல்லுவேன்னு சொல்லி Indira வந்து கீழே தள்ளி விடுற மாதிரி போயிட்டாங்க. அந்த இடத்துல ஒரு நபர் ஒன்றா கௌதம்க்கு வந்துச்சு பாருங்க கோவம், என்னையா நினச்சிக்கிட்டு இருக்கேன், என்ன கேட்கறதுக்கு ஆள் இல்லைன்னு நினச்சியா, மரியாதையா டீட்டெயிலை மட்டும் கொடுங்கன்னு தானே சொன்னாங்க, உண்மையெல்லாம் கண்டுபிடிக்க வேணாமா, அப்படியே துப்புரி ஆஃபீஸர் நீங்கள் அப்படியே உண்மையெல்லாம் கண்டுபிடிச்சிட்டு தான் அடுத்த வேலையை பார்ப்பீங்களான்னு சொல்லி அந்த இடத்துல அவர் திட்டுறாங்க. உடனே கௌதம் வந்து செமையாக வந்து டிஷம் டிஷம் பண்ணுறாங்க. ஏன்பா அடிக்காதப்பா, எதுவாக இருந்தாலும் பேசிக்கலாம்னு சொல்லும்போது அந்த போலீஸ் அதிகாரியும் வந்துட்டாங்க. என்னையா இங்கே சத்தம் அப்படின்னு சொல்லும்போது Indira நீ எதுக்கு இங்கே வந்து விசாரிச்சுக்கிட்டு இருக்க, எங்கள் அப்பா மேலே இருக்கிற பழியை வந்து தீர்க்க வேணாமா, அதனால தான் விசாரிச்சுட்டு இருக்கேன். ஆமாம் இவங்க ரொம்ப ஓவராக பண்ணிகிட்டு இருக்காங்க, அதுக்கெல்லாம் இங்கெல்லாம் விசாரிக்கக்கூடாது, அப்புறம் நான் எதுக்கு இருக்கேன் அப்படின்னு சொல்லும்போது இங்கேருந்து போங்க, முதல்ல தெரிஞ்சுக்கங்க, நாங்களாம் சண்டைக்கு போவே இல்லை. இல்லைங்க இவர் தாங்க என்ன அடிச்சாப்புல, சட்டையெல்லாம் திட்டினாங்க, ரவுடியை கூட்டிகிட்டு வந்திருக்காங்க. என்னடா ரவுடியா, அதெல்லாம் ஒன்றும் இல்லை பஞ்சாப் சிங் அமைதியா இருங்க, எனக்கு தெரிஞ்சவர் தான், எங்கள் வீட்டில் தான் அங்கே இருக்காங்க. என்னது சிங்கு உனக்கு தூரத்து சொந்தமா, கொஞ்சமாவது லாஜிக் இல்லையே, ஏங்க இருக்கக்கூடாதா, என்னங்க நினச்சிக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னு சொல்லும்போது சரி சரி அதெல்லாம் எந்த பிரச்சனையும் இல்லை, நான் ஏன் தெரியுமா உங்கள் ரெண்டு பேரும் இங்கே வர வேணாம்னு சொல்கிறேன், பாதிக்கப்பட்டவங்க நூற்று கணக்கில் இருக்காங்க, நீ மாட்டுக்கு இவங்கள்ட்ட விசாரிக்கிறேன்னு சொல்லி அவங்கள கடுப்பேற்றி விட்டேன்னு வச்சுக்கேன், அவங்க ஏதாவது ஒன்று கிடக்க ஒன்று பண்ணிட்டாங்கன்னா அப்புறம் அவ்வளோதான், ஒன்றை வந்து அப்புறம் எங்கே கொண்டு போய் தேடுறது, அதனால் பிரச்சனையாயிடுமா, தேவையில்லாமல் வந்து சண்டை சச்சரவும் வராத, நூறு பேர் சேர்ந்து ஒருத்தனை அடித்தா என்ன ஆகும் தெரியுமில்ல, அப்புறம் கதை கந்தலாயிடும், அதுக்காக தான் உன்னை வர வேணாங்கிறேன், நான் விசாரணை வந்து பண்ணுறேன் அப்படின்னு சொன்னோன்னே போலீஸ் மேலேயே சந்தேகப்படுறாங்க அந்த இடத்துல. இனிமேட்டு இங்கே இருந்தால் பிரச்சனையாயிடுங்க, வாங்க போகலான்னு சொல்லி கௌதம் வந்து Indira வந்து டேலண்ட்டாக வந்து கூட்டிகிட்டு போகிறாங்க. நீங்கள் எதுக்குங்க அவங்கள அடிச்சிங்க, முதல்ல நான் உங்கள் பாடி கார்டு, உங்களுக்கு ஒரு பிரச்சனைனா நான் வந்து சமாளிக்கணும், இல்லாட்டின்னு வச்சுங்களேன் உங்களை அசிங்கப்படுத்தி அவமரியாதைப்படுத்திருப்பாங்க, அதை பார்த்துட்டு என்னால் எப்படிங்க இருக்க முடியும், ஏங்க இன்னொரு வாட்டி எல்லாம் பேசிக்கிட்டு இருக்கும்போதெல்லாம் வராதிங்க அவ்வளோதான் சொல்லுவோம் அப்படின்னு சொல்லி கண்ணா அப்படின்னா திட்டிடுறாங்க அந்த இடத்துல. நம்ம கௌதம கௌதம் எதுவும் சொல்லாமல் வந்து அப்படியே அமைதியாயிட்டாங்க. இவரை கொஞ்சம் ஓவராக தான் திட்டுறோமோ அப்படின்னு சொல்லி Indira வந்து ஃபீல் பண்ணுறாங்க அந்த இடத்துல. சரிங்க வாங்கன்னு சொல்லி இன்னொருத்தவங்க வீட்டுக்கிட்ட போகிறாங்க. அண்ணா நீங்களாவது வந்து உண்மையை சொல்கிறீங்களா, உங்கள் அப்பா எந்த தப்பும் பண்ணியிருக்க மாட்டாங்கன்னு நல்லா தெரியும், எல்லாரும் சேர்ந்து பழி போட்டிருக்காங்க. ஆனால் எங்கள் அப்பா வந்து ஏதாவது உங்களுக்கு பணம் வாங்கினதுக்கு சீட்டு எதுவும் கொடுத்துருக்காரா, அது எதுவும் இருந்துச்சுன்னா தாங்கண்ணே, அடுத்த கட்டத்துக்கு விசாரணை பண்ணுறதில்ல கொஞ்சமாவது எனக்கு வந்து க்ளூ கிடைக்கும் அப்படின்னு சொன்னதால அவங்க எடுக்கிறதுக்காக போகிறாங்க. பார்த்தா கௌதம் வந்து அந்த போலீஸ் அதிகாரி வரதை வந்து பார்த்துட்றாங்க ஜீப்பில். Indira வந்து சைடில் வந்து கூட்டிகிட்டு வந்துடுறாங்க. அந்த நபர் வந்து வெளியில் வந்து அந்த சீட்டை வந்து வச்சுட்டு இருக்காங்க. போலீஸ் போனதுக்கப்புறம் அந்த சீட்டை வந்து வாங்குறாங்க. சூப்பர், நான் ரொம்ப நன்றின்னு சொல்லிட்டு யோசிச்சுட்டு இருக்காங்க. ஜேபிலேருந்து எல்லாரும் கூட்டணியில் தான் இருக்காங்க அந்த இன்ஸ்பெக்டர்லேருந்து. நான் இப்போ ஜேபி மேலே வந்து புகார் கொடுக்க போகிறேன் கமிஷனர் ஆஃபீஸில். என்ன நடக்க போகுதுன்னு பார்க்கலாம். இந்த இன்ஸ்பெக்டர் வந்து நமக்கு சாதகமாக நடந்துப்பாரா இல்லையான்னு இனிமேட்டு தெரிய வருங்கிற மாதிரி Indira யோசிக்கிறாங்க.